அவரை நான் ரெண்டே ரெண்டு இன்டர்வியூ தான் எடுத்தேன். நான் அதில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்த எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். தமிழ் ஏஐ, அதாவது தமிழர்கள்ட எண்ணங்களை பிரதிபலிக்கணும். வைத்தியகலாநிதி கந்தையா குருபரன் ஐயா பயோகேஸ் எடுத்து போடக்க வந்து வீட்டை அவர் பயோகேஸ் செய்தவர், அதை எடுத்து போட்டேன் நான். அப்போ எல்லாம் எனக்கு YouTubeல 1000 சப்ஸ்கிரைபரும் வரையில 4000 வாட்ச் ஹவர்ஸும் வந்து நான் ரீச் பண்ணல. வெளிநாட்டிலேருந்து அவங்களுக்கு உதவியெல்லாம் கிடைச்சி. இதெல்லாம் அவராக எனக்கு சொன்ன விஷயங்கள். கேமரா பிடிக்க வர கஜீவன், அவர் என்னோட படித்த ஒரு மாணவன் தான். அவர் ஏ லெவல் எடுத்துட்டு சும்மா இருக்கேக்க அவர் வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு இந்த இடத்த. நான் அவனை மறக்கவே இயலாது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாண்ட இஷ்யூ எல்லாம் போகுது. நான் வந்து ஹெல்த்தில் வேலை செய்கிறதால நான் ஆரம்பத்தில் அதுக்கு போகல. அந்த பிரச்சனைகளை நோட் பண்ணி கொண்டு இருந்தேன், நான் என்ன என்ன பேட்டர்னில் இது போகுதுன்னு சொல்லி போய் எல்லாம் ஒரு அடங்குற கட்டத்தில் நான் அவரை போய் முதலாவது ஒரு இன்டர்வியூ எடுத்தேன்னா 10,177 பேர் வந்திருக்கிறீர்கள். அதில் பாருங்கோ, உண்மையாக அதிக சப்ஸ்கிரைபர்ஸை கொண்ட அந்த வீடியோ வந்து எனக்கு புளியம்பொக்கனை நாகதம்பிரான் கோயில், இலங்கை பெண்ணுக்கு அந்த பாம்புன்னு சொல்லி எனக்கு அந்த கோயிலில் சரியான நம்பிக்கை. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு மிக மிக முக்கியமான நாள் எனக்கு. ஏன்னு சொன்னால் நான் யூடியூப் ஆரம்பித்து 10,000 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து அடைஞ்சிருக்கிறேன். அப்போ நீங்கள் கேட்கலாம், அதுக்கு என்ன இப்போன்னு சொல்லி. அது வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். ஏன்னு சொன்னால் நான் வந்து எப்பவும் என்னுடைய வெற்றிகளை எனக்கு பிடிக்கிற மாதிரி நான் கொண்டாடுறேன். நான் அதுக்காண்டி மற்றவர்கள் எல்லாரும் குறைவானாக்கள் என்ற அர்த்தம் இல்லை. எனக்கு ஓகே, நான் இந்த முயற்சி செய்த நான் அது கிடைச்சிருக்குன்னு சொல்லி சந்தோஷம். முதலாவதாக என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே பெரிய கோடி நன்றிகள். ஏன்னு சொன்னால் நீங்கள் நான் பெருசாக கேட்குறேலே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோண்டு. இது வரைக்கும் போட்ட வீடியோவில் ஒரு 10 வீடியோவில் கேட்டனோ தெரியலை, இல்லை ஒரு 15 மிச்சம் கேட்கல. ஆனால் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்களே ஏதோ ஒரு காரணத்துக்காக. நான் ஏன் யூடியூப் ஆரம்பித்தேன், நான் இந்த 10,000 சப்ஸ்கிரைபரில் எந்தெந்த வீடியோக்கள் எனக்கு அதிக சப்ஸ்கிரைபர்ஸை தந்தது, இந்த யூடியூபுக்கு ஏன் வரணும்னு நான் நினைச்சேன், நான் இந்த யூடியூப் ஆரம்பிக்கப்பட்டதின் உண்மையான காரணங்கள் எல்லாத்தையும் இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். இதால் உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று வரும். இந்த கதையை கேட்டு உங்களுக்கு ஒன்றும் நன்மை நடக்குமோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று வரும், உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்கும். அதாவது நீங்கள் எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு தேவைக்கு என்னோடய ஐடியாஸை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ வாங்கோ காணொலிக்குள்ளே போகும். என்ன ஃபாலோ பண்ணுற ஆட்களுக்கு தெரியும், நான் நற்குணராஜா நிரூபன். இலங்கைன்ற யாழ்ப்பாணத்தின் புத்தூரில் நான் பிறந்தது. இப்போ வந்து எழுதுமட்டுவாள் என்ற இடத்தை இருக்கிறேன். நான் ஒரு பப்ளிக் ஹெல்த் இன்ஸ்பெக்டராக, பொது சுகாதார பரிசோதகராக வேலை செய்கிறேன். நிறைய விழிப்புணர்வு காணொலியில் போடுறேன் நான் மக்களுக்காக. அதில் எனக்கு ஒரு சதம் காசுமே கிடைச்சதில்லை, கிடைக்க போகிறதும் இல்லை. ஆனால் நான் ஒரு தன்னார்வமாக நிறைய செஞ்சு கொண்டு வந்தேன். நான் நிறைய நிறைய நீங்கள் கொரோனா காலத்தில் வந்த PCR எப்படி செய்கிறது என்ற வீடியோ யூனிஃபார்மோட போட்டிருப்பேன், அது நிறைய பேர் பார்த்தது. அதுக்கப்புறம் டெங்கு சம்மந்தமாக போட்டிருக்கேன். அது தவிர என்னென்ன கரண்டாக ட்ரெண்டிங்காக ஹெல்த்தில் இருக்கோ அதை பற்றி போடுறேன் நான். அப்போ எனக்கு ஒரு ஆசை வந்தது. எல்லாரும் என்ன சொன்னவே, நீ ஒரு சேனலை தனியாக தொடங்கலாம் தானேன்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணினவே. அப்படி உருவாயினதான் இந்த தமிழ் எந்திரன் என்ற இந்த யூடியூப் தளம். அப்போ எல்லாரும் நினைப்பீங்கள், அது என்ன எந்திரன் ரோபோன்ற பேரை வச்சுக்கிறக்கண்டா, இந்த காலத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து சரியான முக்கியம் பெறும். நாங்கள் நினைக்கிறத கூட காட்டும். ஃபேஸ்புக்கில் கொண்டு வந்து அந்த கட்டத்தில் இருக்குது. இப்போ நாங்கள் நினைக்கிற அல்லது நாங்கள் உரையாடுற விடயங்களை வந்து அது காட்டுறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். ஒரு மனிதன் நாடி துடிப்பை நல்லா அறிஞ்சு வச்சிருக்கேன்டா, ஊரில் உள்ள சாமியார் அறிஞ்சு வச்சுக்காரோ இல்லையோ, ஏஐ வந்து அறிஞ்சு வச்சிருக்கு. அப்போ நான் என்னோட சேனலுக்கு தமிழ் ஏஐ என்று பேர் வைப்போம்னு முதல் யோசிச்சேன். தமிழில் என்ன வைக்கிறேன்னு யோசிக்கல, இங்கிலீஷில் தமிழ் ஏஐ, அதாவது தமிழர்கள்ட எண்ணங்களை பிரதிபலிக்கணும். அதே நேரம் இப்போ கரண்டான விஷயங்கள், அப்டேட்டான விஷயங்களை பிரதிபலிக்கணும். இப்போ யாழ்ப்பாண தமிழில் ஈழத்திலிருந்து ஒரு படைப்பாளியை நான் அதை கொண்டு வரணும்னு யோசிச்சேன். யோசிச்சுட்டு அதுக்கு என்ன தமிழ் வெப்பம்னு யோசிக்க தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்ன்றது. அதுக்கு சினனம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரோபோ அல்லது மெஷின் அப்படி வரும். தமிழில் நான் யோசிக்க இயந்திரம், ஒரு செயற்கையான இயந்திரம் தான் மனித இயந்திர மனிதன் என்று படிச்சிருப்போம். அப்போ எந்திரன் என்று ரோபோ என்ற படத்துக்கு சங்கர் அவர்கள் வச்சவர். அப்போ அந்த பேரை வெப்பம் பண்ணிட்டு தமிழ் எந்திரன் என்று வச்சேன். இப்படி ஆரம்பிக்கப்பட்டதான் இந்த யூடியூப் தளம். தமிழ் எந்திரன் என்று வச்சுட்டு நான் இந்த என்னுடைய சேனலுக்கு ஒரு இன்ட்ரோ மியூசிக் ஒன்று அடிக்கணும்னு யோசிச்சு அதை நானே பாடி நானே செஞ்சேன். அந்த பாட்டு தான் இது. நீங்கள் இப்போ கேட்கலாம், நான் இப்போ அதை விடுறேல. இந்த பாட்டு வந்து நானே கம்போஸ் பண்ணி அரேஞ்ச் பண்ணி மாஸ்டர் பண்ணது. இதை விட்டு நான் இப்படி ஒரு ஒரு விஷயமா செஞ்சேன். ஒரு லோகோ டிசைன் பண்ணேன், ஒரு பேனர், இப்படி இப்படி சின்ன சின்ன விஷயங்களை செய்து முதலாவதாக நான் போட்ட வீடியோ வந்து கதிர்காம யாத்திரை. நான் வந்து தீவிர முருக பக்தன் என்ன தெரிஞ்சாங்களுக்கு தெரியும். அப்போ கதிர்காமத்தோட எனக்கு நிறைய ஈடுபாடு இருக்குது. அப்போ கதிர்காம யாத்திரை என்ற வீடியோ முதல் முதலாக போடணும்னு சொல்லிட்டு மிருசுவில்ல இருக்கிற துர்க்கம்மன் கோவிலில் கதிர்காம யாத்திரைக்கு வந்த ஆட்கள். அப்போ அந்த வீடியோ முதலாவதாக பதிவேற்றினான். எல்லாருக்குமே ஆரம்பத்தில் 18-20 வியூ தான் போகிறது. எனக்கு அதுவே 1K வந்தோடனே எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருந்தது, நான் தொடர்ந்து செய்ய வேணும்னு சொல்லி அதை செய்து கொண்டிருக்கேக்க தான் நிறைய நிறைய காணொளிகளை வந்து நான் போட்டுக்கொண்டிருந்தேன். போட்டுக்கொண்டிருக்கேக்க எனக்கு முதல் முதலாக 10K ஓடினான்னு சொன்னால் இந்த எங்களுடைய குழந்தை மகப்பேற்று நிபுணர் வைத்தியகலாநிதி கந்தையா குருபரன் ஐயா அந்த பயோகேஸ் எடுத்து போடக்க வந்து வீட்டை அவர் பயோகேஸ் செய்தவர், அதை எடுத்து போட்டேன் நான். அப்போ எல்லாம் எனக்கு யூடியூப்பில் 1000 சப்ஸ்கிரைபரும் வரையில் 4000 வாட்ச் ஹவர்ஸும் வந்து நான் ரீச் பண்ணல. ஆனால் அதை போட்டோடனே எனக்கு வந்து 10K ஓடினேன் அந்த நேரம். அது எனக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது. இந்த யூடியூபராக நான் பெருமைப்படுற விடயங்கள் நிறைய இருக்குது. இந்த 10,000 சப்ஸ்கிரைபரில் இந்த தருணத்தில் நான் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் எடுத்த கண்டென்ட்டுகளால் சில பேர்த்த வாழ்க்கைகள் வந்து மாறி இருக்குது. சில பேர் ஏற்கனவே நல்லா இருக்கிறார்கள் இருக்கணும், அவைன்ற வாழ்க்கையில் மாறினதோ இல்லையோ தெரியாது. ஆனால் சாதாரணமான நிலையில் இருந்தாக்கள் வாழ்க்கை நிறைய மாறி இருக்கு. அதில் உதாரணமாக வந்து இந்த சவத்காரம் உற்பத்தி செய்கிற இந்த முதல்ல இருக்கிற காணொலியில் போய் பார்த்தீங்களா தெரியும், சிங்கப்பண்ணு போட்டிருப்பேன். தயானியக்கா அந்த ப்ராடக்ட் வந்து அதுக்கு பிறகு நிறையவே வெளியில் சேலாக வலிக்கிட்டு வெளிநாட்டிலேருந்து அவங்களுக்கு உதவியெல்லாம் கிடைச்சி, இதெல்லாம் அவளாக எனக்கு சொன்ன விஷயங்கள். சொல்லாதது வேறு ஆக்கள் நிறைய இருக்கலாம். தயானியக்கா சொன்னவ. அதே மாதிரி நேற்று போட்ட காணொளி அந்த முல்லைத்தீவிலிருந்து ஒரு தங்கச்சி ஒரு ஆள் அவருக்கு வந்து யாரை உதவி செய்கிறேன்னு சொல்லி இருக்கணும். இது வந்து ஒரு யூடியூபராக நான் வந்து ஒரு ஃபெசிலிட்டேட்டர் தான். நான் வந்து என்னட்ட வேண்டி கொடுக்கணும்னு ஒரு காலம் நிற்கிறோம் இல்லை, அது வந்து கெட்ட பேர் வரும். அது எனக்கு ஒரு தேவையில்லாத சுமை. நான் வந்து கையை காட்டி விடுறது, ஒரு கருவியாக செயற்படுறது. அப்போ நிறைய பேர்ட்ட வாழ்க்கை மாறி இருக்குன்றதுலேயும் இந்த 10,000 சப்ஸ்கிரைபர் எடுத்த நிமிஷத்துல எனக்கு சந்தோஷமா இருக்குது. அப்போ அந்த தயானியக்காண்ட வீடியோ வந்து 5000 பேர் அப்போ பார்த்தோன்னே எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆடியன்ஸ் இந்த என்கேஜ்மெண்ட் ஒன்று வந்தது. நிறைய நிறைய கொமெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன பாராட்ட வலிக்கிட்டவன். இதுக்கு இப்படியே உருட்டி கொண்டு இருக்க ஒரு மாதிரி 1000 சப்ஸ்கிரைபரும் 4000 எடுக்கிறதுக்கும் நான் சரியாக கஷ்டப்பட்டேன். நான் அதில் முக்கியமாக நிறைய நிறைய வித்தியாசமான கண்டென்ட்களை எடுத்து அப்போல்லாம் அந்த வெளிநாட்டுக்கு போகணுமென்று நிறைய பேர் மனதளவில் துவாண்டு இருந்தவன். அப்படி இருக்க நான் எடுத்த கண்டென்ட்டுகள் எல்லாம் கூட இஞ்சையும் சாதிக்கலாம் என்று சொல்லி எடுத்தேன் நான். அதை விட என் யூனிஃபார்மோட ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கனடா என்னடா கனடாண்டு, அந்த கனடாவுக்கு கட்டாயம் போகணுமோன்னு சொல்லி. ஏனண்டா நிறைய ஏழைகள், கஷ்டப்பட்ட ஆட்கள், சான்ஸ் இல்லாத ஆட்கள், உறவினர்கள் இல்லாத ஆட்கள் எல்லாம் ஆசைப்பட்டு சரியாக கவலையில் இருந்தது. அப்போ அதுகளை பேஸ்ட் பண்ணி கூட அந்த கண்டென்ட்டுகளை தான் நான் போட்டு கொண்டிருந்தேன். நான் அதில் சயின்டிஃபிக்காக நிறைய விளக்கங்கள் எல்லாம் கொடுத்து, ஏனெண்டா நானும் அப்படி ஒரு ஆள் தான். வெளிநாட்டுக்கு போவோம்னு சொல்லி அயல்ஸ் எல்லாம் எக்கனாமிக் ரெண்டு தரம் எடுத்து அதுக்கு பிறகு சில சில காரணங்களால் நான் போக முடியலை. அப்போ எனக்கு அந்த வலி இருந்தது சரியா. அப்போ நான் யோசித்தேன், நான் இங்கே உழைக்கணும், பெரிய அளவில் நான் பிஸ்னஸ் பண்ணணும். யூடியூப் கூட ஒரு பிஸ்னஸ் தளம், உங்களுக்கு தெரியும். நான் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் எடுத்த பிறகு அது எனக்கு ஒரு பிஸ்னஸ் ஐடியாக்களுக்கெல்லாம் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அப்போ நான் எனக்குன்ற ஒரு பாதையை நான் உருவாக்கணும்னு நினச்சேன்னா, ஏழுமான வேறு ஒரு 75% மற்ற வேண்டிய கண்டென்ட் எடுக்கக்கூடாது, வித்தியாசமாக ஏதாவது ட்ரை பண்ணணும், ஆஸ் எ ட்ரெண்ட் செட்டராக இருக்க வேணும்னு நான் யோசிச்சேன். நான் யோசிச்சு நிறைய நிறைய கண்டென்ட்களை போட்டு நான் இந்த ஆறுகள், குளங்கள், அதுகள் இதுகள் எல்லாம் கஷ்டப்பட்டிருக்கிறேன். என்னோட வந்து கூட ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு பக்கபலமாக இருந்தேன்னு சொன்னால் எனக்கு கேமரா பிடிக்க வர கஜீவன். அவர் என்னோட படித்த ஒரு மாணவன் தான். அவர் ஏ லெவல் எடுத்துகிட்டு சும்மா இருக்கேக்க அவர் வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கார். இந்த இடத்த நான் அவனை மறக்கவே இயலாது, இப்போவும் ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறான். அவன் என்னோட ஆரம்பத்தில் எல்லா கஷ்டங்களுக்கும் என்னோட உடன் இருந்திருக்கான். அதை விட என்னோட ஃபேமிலி என்னென்னு சொன்னால், நான் இந்த யூடியூப் தொடங்கி சரியாக 1 மந்தில் எனக்கு ரெண்டாவது மகள் கிடைச்சவ. அப்போ உங்களுக்கு தெரியும் ஒரு வீட்டை எப்படி இருக்குமென்று. ஒரு போஸ்ட்மார்ட்டம் பீரியட் ஒன்று வருது குழந்தை கிடைச்சா பிறகு. அப்போ ஒரு ஒய்ஃபுன்ற கண்டிஷன்ஸை நான் பார்க்க வேணும், எடிட்டிங்கில் கூட டைம் எனக்கு கிடைக்கும். என் ஃபேமிலி நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்குது. என்ன யூடியூப் பண்ண எல்லாரும் நிற்கிறது படத்தை எடுத்து போட்டு அப்படியே போட்டு விட்டா சரின்னு சொல்லி எடிட் பண்ண வேணும், ஒரு ஐடியா, அதுக்குரிய சினிமேட்டோகிராஃபி, கேமரா ஆங்கிள்கள் யோசிக்கணும், அப்படி இப்படின்ட்டு நிறைய விஷயங்களை யோசிச்சா தான், ஏதாவது வித்தியாசமாக செஞ்சால் தான் எங்களுக்குரிய ஒரு ஆடியன்ஸ் வரமாட்டுட்டு நிறைய கஷ்டப்பட்டுருக்கிறேன். இது இப்படியே உருண்டு கொண்டு இருக்கேக்க சாவச்சேரியில் வந்து இஷ்யூ கொண்டு போகுது. இப்படி டாக்டர் ஒரு ஆளுன்ற பிரச்சனை ஒன்று போகுது. அப்போ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாண்ட இஷ்யூ எல்லாம் போகுது. நான் வந்து ஹெல்த்தில் வேலை செய்கிறதால நான் ஆரம்பத்தில் அதுக்கு போகலை அந்த பிரச்சனைக்குள்ள.
நோட் பண்ணி கொண்டு இருந்தேன் நான் என்ன என்ன பேட்டர்னில் இது போகுதுன்னு சொல்லி. போய் எல்லாம் ஒரு அடங்குற கட்டத்தில் நான் அவரை போய் முதலாவது ஒரு இன்டர்வியூ எடுத்தேன்னா இந்த இடத்த மறக்க இயலாததையும், என்னடா வந்த வழியை வாழ்க்கையில் மறக்கக்கூடாது. அவற்றை இன்டர்வியூ எடுத்தோடனே ஒரு இரவுலேயே சும்மா 30,000 வியூ போச்சுது. அப்போ 30,000 வியூ போனோடனே அப்போ வந்து அவர் தான் ட்ரெண்டிங்கான கண்டென்ட். அப்போ அவற்றை எடுத்தோடனே 30,000 பேர் பார்த்து எனக்கு நல்ல பாசிட்டிவான ஃபீட்பேக்ஸ் எல்லாம் சொல்ல வலிக்கிட்டோம். எல்லா யூடியூபர் கேட்ட கேள்விகளை விட இந்த கேள்விகள் வித்தியாசமாக இருந்தது, ஒரு வித்தியாசமாக ஆட்களோட கதைக்கிரியல் அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு உண்மையாக மோட்டிவேட் ஆன காணொலிகள் அதுகள் தான். ஆனால் அப்போக்கே எனக்கு பேமெண்ட் வேறு வலிக்கிட்டது. வலிக்கிட்ட புதுசில் இந்த காணொலி ஓடி கொடுத்தோன்னே எனக்கு அது ஒரு காசு வந்தால் தானே இது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்போ எனக்கும் அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு பிறகு அவரை நான் ரெண்டே ரெண்டு இன்டர்வியூ தான் எடுத்தேன். நான் அதில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்தால் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஒவ்வொரு வீடியோலையும் எனக்கு எவ்வளோ கூட சப்ஸ்கிரைபரை வந்து காட்டுவேன். சில பேர் நினைச்சிருப்பினும் டாக்டரை வச்சு தான் நான் சேனலை வளர்த்தேன். நான் ரெண்டே ரெண்டு இன்டர்வியூ தான் அவரை வச்சு எடுத்தேன். நான் அதுலேயே கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 1500 சப்ஸ்கிரைபர் கிட்ட வந்தது இந்த 10,000த்தில். அதை விட நிறைய காணொலிகளை எடுத்து வித்தியாசம் வித்தியாசமாக யோசித்து என்ன ட்ரெண்டிங்காக இருக்கோ அதை போட்டு கொண்டிருந்தேன் நான். நீங்கள் எல்லாருமே எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறீங்க. எனக்கு முக்கியமாக நான் வந்து வருமானம்ன்றதை தாண்டி எனக்கு பிடிச்ச தொழிலை செய்கிறேன்ன்ற ஒரு திருப்தியில் நான் இதை செய்து கொண்டிருக்கிறேன். வருமானம் வந்து பக்கவலமாக வரைக்கே எனக்கு அது ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. இல்லைன்னு சொல்லல. ஏன்னா பணம் சார் உளவியல்னு ஒரு புத்தகமே இருக்கேக்க அப்படி ஒரு விஷயம் இருக்குதான். எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணினது வந்து மற்றவர்களுடைய கருத்துக்கள். சில பேர் வந்து ஃபேக் ஐடியில் எழுதினோம், தூசணம் பேசினோம். நான் ஏழுமானவரை தூசணம் யாராவது பேசினா அந்த கமெண்டை அழிச்சிருவேன். மற்றபடி என்ன யாராவது பேசி போட்டிருந்தாலும் நான் போடுறேன். நான் I will correct இன் ஃபியூச்சரோ ஏதோ போடுறேன். நான் சரி சரி செய்யப்படும். சில பேர் சொல்கிறவன் நான் மற்றாக்கள் கதை கேட்க இடையில குறிப்பிட்டு கதைக்கிறதுன்னு சொல்லி அது என்னில் ஒரு பிஹேவியராக மாறிட்டுது. கொஞ்சம் மாற்ற கஷ்டமாக இருக்குது. நான் வேணுமென்று அப்படி செய்கிறது இல்லை, அது எனக்கு ஒரு பழக்க தோஷமாக மாறிட்டுது. அதை கூட நான் கரெக்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். சில பேர் சொல்லுகிறேன் கை கட்டி கொண்டு வந்து கதைச்சா அடிமைத்தனம் மாதிரி இருக்குன்னு சொல்லி அண்ணாக்கள் கைட் பண்ணி அதை இப்போ கொஞ்சம் அதை குறைச்சி கொண்டு வரேன். நிறைய விஷயங்களை எனக்கு வந்து நீங்கள் மக்களாகிய நீங்கள் தான் சொல்லி தந்திருக்கிறீங்க. அதில் முக்கியமாக உண்மையான ஆடியன்ஸ் நிறைய பேர் இப்போ வாட்ஸ்அப் பண்ணி என்னோட கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. எனக்கு வந்து சமகாலத்தில் இப்போ கைட் பண்ணி கொண்டிருக்கிறேன் அகில் அண்ணான்னு சொல்லி சுவிஸில் இருந்த ஒரு அண்ணா நிறைய விஷயங்களை சொல்லி தருவார். ஆரம்பத்தில் எனக்கு நிறைய இந்த யூடியூப்பில் டிப்ஸுகளை சொல்லி தந்ததில் ஜிஎல் தர்ஷன் உங்களை எல்லாருக்குமே தெரியும். தர்ஷன் எனக்கு ஹெல்ப் பண்ணது மறக்க இல்லாத ஒவ்வொரு விஷயமும் மறைக்காமல் அப்படியே சொல்லி தந்தவன் எனக்கு தம்பி மாதிரி. அதை விட என் தம்பின்ற பேர் தான் அவருக்கு நிதர்ஷன். அதே மாதிரி யார் ஜாலின் யாத்ரிகள் எஸ்கே கோபி அவரும் எனக்கு நிறைய எல்லா டிப்ஸுகளும் சொல்லி தந்தது. அதை விட என்னோட ஒர்க் பண்ணுற கோ ஒர்க்கர் மதுசன் ஒரு பிஹெச், அவரும் ஒரு சேனல் வச்சுக்கார் தனு விளாக்ஸ்ன்னு சொல்லி. அவன் எனக்கு ஆரம்பத்தில் ஒரு தம்ப்நெயில் எப்படி கிரியேட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே ஈவன் யூடியூபுக்குள்ளே என்ன வர்றதுக்கு முக்கியமான ஒரு காரணம் அவர். அவரும் இப்போ ஒரு 5000 சப்ஸ்கிரைபர்ஸுக்கிட்ட ரீச் பண்ணிட்டார். இவ்வளோ பேரும் எனக்கு மனசார ஹெல்ப் பண்ணியிருக்கணும் நிறைய நிறைய விஷயங்களில். இப்போ நான் உங்களுக்கு இந்த 10,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு சரியாக thank பண்ணணும். ஏன்னாடா இந்த காலத்தில் நிறைய வந்துட்டுது, நிறைய கிரியேட்டர்ஸ் வந்துட்டு ஒரு போட்டிக்குள்ள இப்படி கொண்டு வர்றது கஷ்டம். உங்களுக்கு ஏதோ என்ன பிடிச்சிருக்குது, அதை நீங்கள் அதுக்குரிய அங்கீகாரத்தை தந்திருக்கிறீங்க. நான் கேட்குறதெல்லாம் ஒன்று ஒன்று தான். நான் ஏழுமானவரை நான் இந்த என்னுடைய டெஸ்கிரிப்ஷனை நீங்கள் வாசிச்சு பார்த்தா விளங்கும். நான் யோசிக்கிறது எல்லாமே நான் போகிற காண்ற இடங்கள்ல வார நல்ல விஷயங்களை விதைச்சு கொண்டு போவோம். அது எனக்கு திருப்ப அறுவடையாக கிடைக்கும், இந்த சமூகத்துக்கும் கிடைக்கும், என்னுடைய பிள்ளைகளுக்கும் கிடைக்கும் தான் நான் யோசித்து நல்ல கண்டென்ட்களை தான் நான் செய்ய ட்ரை பண்ணுறது. ஆனால் இப்போ இருக்கிற ஆடியன்ஸுக்கு வந்து கூட அது பிடிக்கிற மாதிரி இல்லை. ஏனண்டா அந்த அனலிட்டிக்ஸுக்குள்ள போய் பார்த்தாலே தெரியும். இப்போ உள்ள ஆட்களுக்கு ஒரு வித்தியாசமாக அவர்களுக்கு என்னென்னு எனக்கு விளங்கலை. அப்போ ஏழுமானவரை நான் நல்ல காணொளி போட்டால் நான் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறது, அதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து நான் வளர்றதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருப்பீர்கள். அப்போ அதில் ஏழுமானவரை பகிர்ந்து இப்போ நல்ல காணொளி என்றால் உடனே லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு எழுதுங்கொண்டு இந்த இடத்த கேட்டுக்கொண்டு இந்த இடத்த உண்மையாக மறக்க இயலாத நிறைய பேர் இருப்பினும் நீங்கள் நினைப்பீங்கள் உண்மையாக கூட சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு என்னென்னு வந்தது, ஆட்ட வீடியோ போட்டு வந்தது என்று உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஃபோனை எடுத்து ஆட்ட வீடியோக்களை பற்றி போடேக்க ஒவ்வொரு வீடியோலையும் எத்தனை எத்தனை சப்ஸ்கிரைபர் வருதுன்னு யூடியூப்பில் வைடி ஸ்டுடியோவில் போய் பார்க்கலாம். நாங்கள் அதில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேனே, யாராட்ட வீடியோவில் எனக்கு எவ்வளோ எவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததுன்னு காட்டுறேன். அது உங்களுக்கு பக்கத்தை இப்போ நான் இதுவரைக்கும் உண்மையாக எனக்கு வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இதுவரைக்கும் இட்ட வரைக்கும் இவ்வளோ பேர் 10,177 பேர் வந்திருக்கிறீர்கள். அதில் பாருங்கோ, உண்மையாக அதிக சப்ஸ்கிரைபர்ஸை கொண்ட அந்த வீடியோ வந்து எனக்கு புளியம்பொக்கனை நாகதம்பிரான் கோயில், இலங்கை பெண்ணுக்கு அந்த பாம்புன்னு சொல்லி எனக்கு அந்த கோயிலில் சரியான நம்பிக்கை. நான் அதை வெண்ணியில் வேறு ஒரு வீடியோ எடுக்க போயிருக்க சும்மா போகிற வழியில் எடுத்த வீடியோ 100K ஓடினது, 1,00,000 பார்வையாளர்கள். அது எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அது வந்து 873 சப்ஸ்கிரைபர்ஸையும் நான் தந்திருக்குது. அடுத்தது எல்லாரும் நினைப்பினும் அடுத்து அர்ச்சுனா டாக்டர் யாருக்கும் வந்து அவற்றை அங்கால கொஞ்சம் தள்ளி காலநிலை என்று சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நாகமுத்து பிரதீப் ராஜா சார் தான். நான் அந்த காணொலி எடுத்து போட புயல் வரக்கு முன்னம் இந்த குடாநாடு எல்லாமே வெள்ளத்தில் இருந்தது. போய் எடுத்து போட எத்தனையோ பேர் நக்கலும் கிரந்தமும் மழை வருமா வராதான்னு யோசிச்சவே அவர் சொன்னது அந்தளவே நடந்தது. நான் மட்டும்தான் அதை எடுத்து போட்டு நான் நினைக்கிறேன். திமிரா சொல்லையில் எனக்கு தெரியும் ஏதோ பிரச்சனையை கொடுக்க போகுதுன்னு சொல்லி வேலைக்கே சில அதில் காட்டும் தான் தெய்வ நம்பிக்கை உள்ளாக்களுக்கு. நாம் இதை எடுத்து போட்டு நிறைய விழிப்புணர்வாக இருந்தேன். நான் 50K ஓடினது. அவர் மூலம் எனக்கு 810 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தது. அவர் சொன்ன வெள்ளம் எல்லாம் வந்தது. அவர் எதிர்பார்த்ததை விட குறையாளி வந்ததுல எங்களுக்கும் சந்தோஷம். ஆல்ரெடி அலர்ட் பண்ணிட்டோம் பப்ளிக். ஒரு யூடியூபராக பெருமைப்படுற தருணங்கள் இதுதான். அடுத்தது ஒரு 150 வயசு பாட்டி ஒரு ஆள் இருந்தவ வவுனியாவில். அவரோட பேத்தி அவர் காலத்தின் நிமித்தம் அவன் வெளிநாட்டில் வசிக்கிறான், இங்கே வசிக்கல, அப்போ உங்களுக்கு விளங்கும் என்ன காரணம்னு சொல்லி அந்த அக்கா என்னை எடுத்து கேட்டு நான் போய் எடுத்தேன். அது வந்து நிறைய வியூ வந்தது. அது 40,000க்கு மேலே ஓடினது. அதன் மூலம் எனக்கு 638 சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சது. இதை விட டாக்டர் அர்ச்சுனாவை போட்ட நான் என்ன யாழ்ப்பாணத்து எம்ஜிஆர் ரெண்டு போட்டேன் நான். அந்த நேரம் அது கொஞ்சம் சர்ச்சைக்குள்ளாகினது. என்ன என்னில் ஒரு குணம், இப்போ ஒரு நல்ல விஷயங்களை உடனே அப்படியே போட்டு விட்ருவேன், அப்படியே காய்ச்சி விட்ருவேன். அது அரசியல் ரீதியாக என்ன சர்ச்சைக்குள்ளாகின நிறைய 622 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தது. அடுத்து டாக்டர் அர்ச்சுனா நல்லவராக கெட்டவரான்ற ஒரு வீடியோ போட்டான். அதான் முதல் முதலாக நான் அவர் எடுத்த இன்டர்வியூ. அது வந்து 570 சப்ஸ்கிரைபர். கிட்டத்தட்ட எனக்கு இந்த ரெண்டு வீடியோலையுமே பாருங்க 1000க்கு மேலே வந்துட்டு சப்ஸ்கிரைபர்ஸ். அதை விட 16 பிள்ளைகள் ஒன்று போட்டேன். நான் கூட ஹெல்த் சம்மந்தமாக தான் கூட கதைக்கிறேன். நான் ஒரு அம்மா ஒரு பிள்ளையை வளர்த்து ஆளாக்குறது கஷ்டம், 16 பிள்ளையை ஒரு மனுஷி உடுத்துறையில் ஒரு அம்மா பெற்று வளர்த்து ஆளாக்கி இருக்கிறா. அவர்கள் மூலம் எனக்கு 427 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தது. அடுத்தது இலங்கையில் இருக்கிற அம்மா எங்கட மிருசுவில் துர்க்கி அம்மாவை எடுத்து போட்டேன்னா அதன் மூலம் 336 சப்ஸ்கிரைபர்ஸ். இப்படி ஒவ்வொன்றிலையும் எவ்வளோ எவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இது உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், என்ன மாதிரி கண்டென்ட்டை பப்ளிக் எதிர்பார்க்குதுன்னு சொல்லி ஒரு ஐடியா உங்களுக்கு வரும். அவ்வளோதான் இதில் சொல்லலாம். இந்த பேரே மறக்க இயலாது, என்னோட வளர்ச்சிக்கு காரணமாக இருந்திருக்கணும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ. உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்வது திருப்பவும் ஒரே ஒரு விஷயம்தான், 10,000 சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணுறதுக்கு உங்களாலான சப்போர்ட்டால் தான் நான் அதை வந்திருக்கிறேன். எனக்கு அதில் ஒரு சிறிய இன்கமும் கிடைக்குது உண்மையாக. அது என் ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கான ஒரு சப்போர்ட்டாக இருக்குது எனக்கு. என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், 2 பேர் உழைக்காட்டி கஷ்டம். வைஃப் வந்து பிள்ளையை பார்க்குறான்னு சொல்லிக்க, அவக்கு மெட்டர்னிட்டி லீவில் நிற்கன்னு சொல்லிக்க, அப்போ எனக்கு அது ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. அதை விட முக்கியமாக பிடிச்சதை செய்யணுன்ற ஒரு திருப்தி. என்னென்னு சொன்னால் என்னோடய பேசிக் வந்து என்னோடய மேஜர் வந்து டிப்ளோமா இன் பப்ளிக் ஹெல்த் ஆலும் நான் வந்து மியூசிக் பண்ணுவேன். அதை விட இப்படியான விஷயங்கள் எனக்கு பிடிக்கும். ஸோ அதுக்காக செய்கிறேன். நீங்களும் யாராவது உங்களுக்கு ஏதாவது விஷயம் பிடிக்கும்னு சொன்னால், இந்த உலகத்தில் அதுதான் உங்களை சந்தோஷப்படுத்துதுன்னு சொன்னால் துணிஞ்சு ரங்குங்கோ. எனக்கு இந்த நேரத்தில் இந்த இதுவரைக்கும் போட்ட வீடியோவில் 2 வீடியோ வந்து எனக்கு பே பண்ணி கூப்பிட்டவை, அவையும் மறக்க இயலாது. அதில் இப்போ கிட்டடியில் புதுக்குடியிருப்பில் நடந்த அந்த ஃபங்க்ஷன், ஒரு கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு 100 வீடு கட்டி கொடுத்த அந்த அண்ணாக்களும் எனக்கு ஒரு பேமெண்ட் தந்தவை. அதை விட வட்டகச்சி ஐயனார் கோயில் வீடியோ எடுத்ததுக்கும் ஒரு பேமெண்ட் ஒன்று கிடைச்சது. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, யூடியூப்பில் யூடியூப் பேமெண்ட் தரக்கு முன்னம் நீங்கள் பேமெண்ட் வர வழியை உருவாக்கணும்னு நிறைய ஆட்கள் சொல்லுவாங்க. நானும் அதான் சொல்கிறேன். நீங்கள் என்ன செய்யணும்னா, யூடியூப்ல இருந்து பேமெண்ட் வரக்கு முன்னம் நீங்கள் அதை உருவாக்க வேணும். அப்படி நிறைய படிகள் செய்கிறாங்களோ அதை வெளியில் சொல்கிறேன். அப்படி சொல்லியும் உழைக்கலாம்னு சொல்லி இந்த இடத்த யூடியூபுக்கு முக்கியமான நன்றி, ஏஐக்கு நன்றி. ஏன்னு சொன்னால் யூடியூப் நினச்சா காட்டாடி எங்களுக்கு வியூ வராது. அப்போ யூடியூப் கொண்டு என்ன ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்குது. நான் தொடர்ந்து நல்ல க்ரியேட்டிவிட்டியான ப்ராடக்ட்டுகளை உங்களுக்கு போடுவேன். உங்களோட வேலையை அதை லைக் பண்ணுறதும் கமெண்ட் பண்ணுறதும் மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுறது. இது வரைக்கும் கூட நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பீங்களே இந்த சேனலை.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நான் அடுத்த கட்டத்துக்கு போவேன். ஏன்னு சொன்னால் சப்ஸ்கிரைபர்ஸால் காசு வராது, ஆனால் நிறைய சப்ஸ்கிரைபர் வர வர நிறைய பேருக்கு கொண்டே காட்டும் யூடியூப். அப்போ எங்களுக்கு வியூ வந்து கூட வரும். அதான் அந்த ரகசியம். மீண்டும் மீண்டும் 10,000 உறவுகளுக்கும் நன்றிகள் பல கோடி. தொடர்ந்தும் பயணிப்போம். நன்றி, வணக்கம்.